நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு. கலர் வந்து நல்ல சந்தனப்பழ கலரில் நல்ல ஒரு முகலட்சணமான கிடையாதுங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்குது. தலையீத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப பெரிய மாடெலாம் கிடையாதுங்க, ஒரு மீடியமான சைஸ் மாடு தாங்க. சந்தனப்பள்ள கலரில் ஒரு கச்சிதமான குறைந்த விலையில் தான் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக பார்த்துட்டு வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 4 பல்லு தலையீத்துங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 6லேருந்து 7 லிட்டர் கறவை வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு 6லேருந்து 7 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தை ரகத்தை வச்சு ஒரு கறவை திறன் சொல்லுது. அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பண்ணால் கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா வராதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 6லேருந்து 7 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ள மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே எடுத்துருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட்டோம்னா நல்லாவே மடி எடுக்கும். தோல் ஊசெல்லாம் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. நல்ல வீட்டு வளர்ப்புக்கு ஒரு கச்சிதமான மாடாக வேணும். நல்ல மூளைச்சந்தில் ஒரு ஜெர்சி கிடாரி வேணும். ஒரு 6லேருந்து 7 லிட்டர் கறவை கேரண்டியாக வேணும். ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே 29,000 மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் காண பண்ணுங்க. விலை கண்டிப்பாக இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழியும் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை வச்சே காமிச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. தேவையான மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சிலங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.